ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. புண்ணியம் செய்ய கடவுள் கொடுத்ததை வங்கியில் இருப்பு வைக்காதீர்கள்.
எதுக்கு அவனுக்கு செல்வன்னா, நானும் என் மனைவி மக்களும் சுற்றத்தார்களும் விருந்தை உபசரிக்கவும், யாரேனும் பஞ்சபராரிகள் வந்தால் அதை தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வேண்டும். அதுக்கு தான் உன்னை செல்வம் கேட்குறேன். ஏதோ பேங்கில் வரவு செலவு நடத்துது, பேங்கில் இருப்புக்காக உன்னை செல்வம் கேட்கவில்லை. இருக்கின்ற பொருளை என் நானும் என் மனைவி என்னை சொன்ன சேர்ந்தவர்கள் தாய் தந்தை விருந்தினர்கள் பஞ்சபராரிகள் கொடுத்து இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு நீ எனக்கு செல்வம் தரேன்னு கேட்கணும். அப்படி கேட்க செய்து செல்வத்தை பெற்று செல்வத்தையே உருண்டு பெறலாம். கோடிக்கணக்கான பொருள் கையில் இருக்கலாம், குற்றமில்லை. அதை விட்டுட்டு போக அவசியமே இல்லை. விஷயம் இந்த மெய்ப்பொருள் உணர்ந்தவன் மெய் உணர்ந்தவன் மெய் உணர்வு பெற்றவன் இதிலே இருப்பான், வியாபாரம் செய்வான், எல்லாம் செய்வான். அவன் மனைவி மக்கள்கிட்ட பேசுவான், ஆனால் நடிப்பான். இது ஒரு காலத்து அழியும். இந்த தோற்றமெல்லாம் அழியக்கூடியது. நாம் சேகரிக்க பொருளும் அழியும். அழிவதற்கு முன்னே மனைவி மக்கள் துணை கொண்டு, தாய் தந்தை அண்ணன் தம்பி துணை கொண்டு புண்ணியத்தை செய்து கொள்ள வேண்டும். புண்ணியத்தை செய்து ஜென்மத்தை கடை தேற்றிக் கொள்ள வேண்டும். அதுக்காக கடவுளிடம் எனக்கு செல்வ அடியனுக்கு செல்வநிலை பெருக வேண்டும். ஏழை எளிய மக்கள் பயனுள்ளதாக வாழ வேண்டும், பயனுள்ளவனாக வாழ வேண்டும். உன் திருவருளை பெற்றிட வேண்டும். எனக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும். இந்த பொருளாதாரத்துக்கு நான் மயங்கக்கூடாது. லட்சக்கணக்கான தினம் லட்சக்கணக்கான ரூபா நான் சம்பாதிக்க விரும்புகிறேன், ஆனால் கண்டு மயங்காமல் இருக்க வேண்டும். இத்தனை ரூபாயையும் ஏழைகளுக்கு புண்ணியத்தை செய்து ஜென்மத்தை கடைத்தேற்ற அருள் செய்ய வேண்டும் என்று கேட்பது எதுவோ அதான் மெய் உணர்வு. இது யார் கேட்பார்? சொல்லிக் கொடுக்கணும், சமுதாயத்தை போய் சொல்லணும். கடவுள் உனக்கு பொருள் கொடுத்தது இருப்பு பேங்கு வரவு சில பேங்கில் வந்து கணக்கு மிகுதி காட்டுறதுக்கு அல்லப்பா. ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவனுக்கு தான் சொல்கிறோம். ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவன் பேங்கில் வந்து இத்தனை லட்சம் இருக்குன்னு சொல்கிறதுக்காக ஒன்று கடவுள் கொடுக்கல. இருக்க வாய்ப்பை பயன்படுத்திக்க. யமன் வந்துடுவான், முதுமை வந்துடும், சாவு வரும். நாச்சற்று உக்குள் மேல் வராமுன் நல்வினை மேச்சற்று செய்யப்படுனா. நாவடங்கி உக்குள் வருவதற்கு முன்னே, சாவு வருவதற்கு முன்னே வரதான் போகுது. அதுக்குள்ளே நீ முன்னேறிக்க. விடாம தியானம் செய், அகத்தீசனை அந்தீசனை பூஜை செய், பத்து நிமிஷம் தியானம் செய்துக்க. நேரம் இல்லைன்னு சொல்லாதே. வாழ்க்கையா விட்டுட்டா போச்சு. அப்புறம் நேரம்னு நினைக்காதே. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து நிமிஷமாவது வேணாய்யா வண்டி எடுத்துகிட்டு போகிற அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தே, அல்லது எங்கேயாவது நடந்து போகும்போது அகத்தீஸ்வரா அகத்தியா சொல்லு. என்ன கேட்குறேன்? போதும் இந்த ஜென்மம், மீண்டும் மீண்டும் நான் கருப்பை செல்ல விரும்பவில்லை. அதுக்கு நீ தான் அருள் செய்யணும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.